முன்னாடி வந்து நீங்க கையில இருக்க ஹேர்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணீங்க இல்லையா, கால்ல இருக்க ஹேர்ஸ், அதுக்கப்புறம் வந்து தேங்காயில எல்லாம் வந்து பிராக்டிஸ் பண்ணீங்க. ஹேர் எப்படி எடுக்கிறது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு பர்சனுக்கு எப்படி வந்து ஐப்ரோஸ்ல இருக்க ஹேர் வந்து பர்ஃபெக்டா எடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹேர் வந்து ஈவனா யாருக்குமே வளர்ந்துருக்காது. எக்ஸ்ட்ராஸ் எடுக்கிறதுக்கு தான் நம்ம கிட்ட வருவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இவங்களுக்கு ஷேப் கொடுக்கணும், அப்புறம் எக்ஸ்ட்ராஸ் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணணும். ஒன்ஸ் வந்து நம்ம இவங்களுக்கு ஷேப் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க மந்த்லி ஒன்ஸ் வரும்போது அவங்களுக்கு வந்து அந்த ஷேப் அப்படியே இருக்கும். அப்புறம் நம்மளுக்கு எக்ஸ்ட்ராஸா கீழே எல்லாம் வளர்ந்துருக்கும் இல்லையா, அது மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணா போதும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ இவங்களுக்கு நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே வந்து ஒரு ஐப்ரோஸ் நீங்க வந்து ரைட் சைட்ல நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னும் போது நம்ம இந்த சைட்ல இந்த டைரக்ஷன்ல நிக்கணும், சரியா? நீங்க அந்த பக்கம் லெஃப்ட் சைட்ல போய் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது நம்ம பின்னாடி இருந்துதான் இப்படி இருந்துதான் நம்ம இந்த ஐப்ரோஸை எடுக்கணும், சரியா? கரெக்டா இதை வந்து ஒரு சில பேர் மாத்தி மாத்தி எடுப்பாங்க, அந்த மாதிரி எடுக்க கூடாது. இந்த சைடு ஒர்க் பண்றோம் அப்படின்னும் போது நம்ம இந்த சைடு தான் நிக்கணும். இவங்களை வந்து இங்க வந்து டைட் பண்ண சொல்லுங்க, இப்படி டைட்டா பிடிக்க சொல்லுங்க. ஒண்ணு பக்கத்துல யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள டைட் பண்ணி இங்க மேலையும் பிடிக்க சொல்லணும், சரி? இவங்களையே இல்லைன்னா நல்லா அப்படி டைட்டா பிடிக்க சொல்லுங்க. அவங்க கிட்ட எந்த ஷேப் வேணும் அப்படின்றத கேட்டுக்கோங்க. இப்ப இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஷேப் தான் இருக்கு, சரியா? அழகா வந்து நல்லா ஒரு கர்வ்டா இருக்கு. ஒரு சில பேருக்கு ஒரு சில பேருக்கு வந்து நல்லா வந்து டீப் கர்வ்டா இருக்கும். இவங்களுக்கு வந்து நார்மல் ஐப்ரோஸா தான் இருக்கு, சரியா? எப்போ நீங்க வந்து ஐப்ரோஸ் ஃபர்ஸ்ட் த்ரெட் நம்ம எப்படி பிடிக்கணும், இப்போ பிடிக்க வச்சுட்டீங்க இவங்கள, அடுத்து வந்து நம்ம த்ரெட் வந்து எப்படி நம்ம வாயில வச்சுக்கணும் அப்படின்றத பாருங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு சைடு வச்சுட்டாலும் ஓகே தான், இல்ல இப்படி வச்சுக்கிட்டாலும் ஓகே தான். இப்படி வச்சுக்கிட்டு நல்லா பல்லுல வந்து நல்லா டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிட்டு இந்த நூலை வந்து ஐப்ரோஸ் நூலை வந்து இந்த பக்கம் 1 2 3 4 5 5 வந்து 6 நாட்டு வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு கிரிப்னஸ்க்காக இதை நல்லா அப்படி கிட்ட பிடிச்சிக்கிட்டு கையில வேணும்னா இந்த விரல்ல இப்படி சுத்திக்கோங்க, சரியா? சுத்திட்டு இந்த நூலை நல்லா அப்படி கொண்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் இதுல ஏட கூடமா முடி வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்படி மேல கீழே இருக்கும். அதெல்லாம் அந்த த்ரெட்லயே வந்து இப்படி வந்து கோம் பண்ணிடுங்க. கோம் பண்ணிட்டு நீங்க எடுக்கும்போது இங்க இருந்து இப்படி கொண்டு வந்து இந்த நூல்ல தான் வந்து இது உள்ளார மாட்டி, இது உள்ளார மாட்டி இதுலதான் வந்து வெளியே வரணும் வந்து எடுக்கணும், சரியா? ரொம்ப அழுத்தியும் அப்படியே ரொம்ப ஸ்கிரியும் எடுக்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அப்படியே அழுத்தி எடுக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நல்லா இப்படி டீப்பா அப்படி போய் ஸ்கின்ல போய் இப்படி அழுத்துவாங்க. அழுத்துனீங்கன்னா, ரொம்ப அழுத்துனீங்கன்னா அந்த இடம் செதை பிச்சுட்டு வந்துரும், சரியா? அந்த சதை பிச்சுக்காம வரணும் அப்படின்னா ஓரளவுக்கு நீங்க இப்படி அழுத்தி இப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா இந்த ஐப்ரோஸ் வந்துடும். ஃபர்ஸ்ட் கீழே வந்து இப்படி ஷேப் கொடுத்துக்கோங்க முதல்ல, ஓகேவா? அவங்க என்ன ஷேப் கேட்குறாங்க, திக்கா கேட்குறாங்களா இல்ல தின்னா கேட்குறாங்களா அப்படின்றத பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்க ஷேப் எடுத்துக்கோங்க.
இப்போ நம்மளுக்கு வந்து ஷேப் கடிச்சிச்சா, கடிச்ச உடனே இப்போ எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் அடிக்கடிக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால எனக்கு ஸ்பீடா வந்தது. நீங்க புதுசா பண்ணும்போது பொறுமையா தான் பண்ணுவீங்க. பொறுமையா அழகா ப்ராப்பரா இப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஐப்ரோஸ் வந்து சூப்பரா வந்துடும். சரியா? இப்போ நம்ம இந்த ஐப்ரோஸ்ல இருக்கக்கூடிய இந்த முடியெல்லாம் நம்ம எடுத்துட்டோம். இப்ப என்ன பண்ணோம், இங்க வந்து அந்த கோம் பண்ணுவோம் இல்லையா, ஐப்ரோஸ் கோம் பண்றதுக்கு அந்த கோம் இருந்தா நீங்க கோம் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அப்படியே கையிலேயே இப்படி கோம் பண்ணிட்டு இந்த பக்கம் நின்னுதான் நீங்க இந்த எக்ஸ்ட்ராஸ் இருக்க ஹேரை வந்து இங்க இருந்துதான் கட் பண்ணணும். குட்டி சிசர் வச்சு கட் பண்றதுன்னா பண்ணுங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா ஹேர் எந்த அளவுக்கு கட் பண்ணணுமோ கட் பண்ணிடுங்க. இப்போ மேல எடுக்கும் போது மட்டும் எப்பயுமே வந்து நீங்க உள்ளார எடுக்கவே கூடாது. இதுதான் வந்து உங்களுக்கு அந்த திக்னஸ் கரெக்டா வர்றது. சரியா? இது வந்து கரெக்டா அந்த ஷேப்பு. அதே மாதிரி நான் நூல் எந்த மாதிரி வைக்கிறேன் அப்படின்றத பாருங்க. ஃபர்ஸ்ட் இங்க எடுக்கும் போது நூலை இந்த ஆங்கிள் வைக்கிறேன். சரியா? இப்போ இப்படி வரும்போது நான் என்ன பண்றேன், நூலை வந்து கையை இப்படி சேஞ்ச் பண்றேன், இப்படி சேஞ்ச் பண்றேன். அந்த மாதிரி நம்ம அந்த ஷேப்புக்கு ஏத்த மாதிரி நம்மளோட கையும் நீங்க மாத்தணும், நூலையும் ஷேப்பா பிடிக்கணும். புரிஞ்சுதா? இப்போ நீங்க அவங்க கிட்ட மிரர் கொடுத்து பார்க்க சொல்லிட்டு உங்களுக்கு ஓகேவா இருக்கா, ஷேப் ஓகேவா, இன்னும் திக் பண்ணணுமா இல்ல தின் பண்ணணுமா, இல்ல வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா ஹேர் இருந்தா ஏதாவது ரிமூவ் பண்ணணுமா. இப்ப இங்க கொஞ்சம் இப்ப நம்ம மேல எடுத்த உடனே இந்த இடம் கொஞ்சம் திக்கா இருக்கிற மாதிரி தெரியுது இல்லையா? இப்ப என்ன பண்ணுங்க, இங்க பிடிக்க சொல்லிட்டு லைட்டா இந்த இடத்துல தின் பண்ணிக்கோங்க. நான் எடுத்துட்டு ஏதாவது ரத்தம் வந்துச்சா, சதை ஏதாவது பிச்சுட்டு வந்திருக்கா? நீங்க இந்த மாதிரி கரெக்டா எடுத்தீங்கன்னா தான் உங்ககிட்ட வந்து ஐப்ரோஸ் பண்ணிக்குவாங்க. இல்லைன்னா ஒரு டைம் பார்ப்பாங்க, ரெண்டாவது டைம் உங்ககிட்ட ஐப்ரோஸ் வந்து பண்ணவே மாட்டாங்க. சரியா? இப்போ அவங்க கிட்ட மிரர் கொடுத்து ஐப்ரோஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாமா? இப்போ வந்து பாருங்க, உங்களுக்கு ஓகேவா இருக்கு. இந்த பக்கம் நம்ம எடுத்துட்டோம். இப்போ ஓகேவான்னு சொல்லிட்டு மிரர் கொடுத்து அவங்கள பார்க்க சொல்லுங்க, உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. இந்த சைடு நம்ம எப்படி பண்ணிருக்கோமோ அதே மாதிரி தான் அந்த சைடும் பண்ணணும். அதே சேம் டைம் இப்போ வந்து நம்ம இந்த பக்கம் பண்ணும்போது ஹைட் வந்து கம்மியா வச்சிருப்போம். ஒரு சில பேர் வந்து அந்த ஹைட்லயே பண்ணுவாங்க. இப்ப நான் கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கிறதுனால நான் கொஞ்சம் சாய்ச்சிக்கிறேன். அப்ப நல்லா நம்ம ஐப்ரோஸ அழகா அப்படி பார்த்து பண்ணும்போதுதான் நம்மளுக்கு எங்கெல்லாம் வந்து நம்ம ஹேர் வந்து விடுறோம் அப்படின்றத தெரியும். சரியா? நான் கொஞ்சம் சாய்ச்சிக்கிறேன், அவங்கள மேல இப்படி நகர்ந்துக்க சொல்லிடு. மேல நகருடா.
மேல நகர்ந்து சொல்லிட்டு எனக்கு எப்பவுமே வந்து நான் என்ன பண்ணுவேன், ஃபர்ஸ்ட்லயே வந்து இந்த எக்ஸ்ட்ரா ஹேர் வந்து இப்படி கட் பண்ணிடுவேன். ஓகே, என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் இந்த ஷேப் எப்படி எடுத்திருக்குமோ அதே மாதிரி இந்த சைடு ரொம்ப அழுத்தாம அழகா இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிடு. மேல இருக்க ஹேர் தான். இப்ப நான் இதுக்கு உள்ளார எதுவுமே போய் டிஸ்டர்ப் பண்ணல, உள்ள ஷேப்ல இருப்போ எதுவுமே பண்ணல. ஷேப்புக்கு மேல எக்ஸஸா இருக்கு பத்தியா, அதை மட்டும்தான் நான் வந்து லைன் பண்றேன். இப்போ இந்த பக்கம் எடுக்கும்போது நான் வந்து கையை இந்த ஆங்கிள் வச்சு ஒர்க் பண்றேன். அடுத்து இங்க வரும்போது இப்படி இந்த லெஃப்ட் கை வந்து கீழே இப்படி போகுது, ரைட்டு வந்து இப்படி மேல வருது. புரியுதா? இப்ப நார்மலா நீங்க இங்க எடுக்கும் போது இப்படி ரெண்டு கையும் இப்படி ஸ்ட்ரெயிட்டா அப்படி வச்சுக்கிட்டு இப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா ஐப்ரோஸ் வந்துடும். இதே மாதிரியே நீங்க தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா ஐப்ரோஸா பழகிடலாம். சரியா? அது மாதிரி இப்போ என்ன பண்ணுங்க, கீழே வந்து பிடிக்க சொல்லுங்க. நல்லா டைட்டா பிடிக்கணும். டைட்டா பிடிச்சாதான் வந்து அவங்களுக்கு பெயினும் இருக்காது, நம்மளுக்கு எடுக்கவும் ஈஸியா வரும். லூஸா பிடிச்சாங்கன்னா நம்ம இந்த முறுக்கு வருது இல்லையா, அந்த இடத்துல என்ன ஆகும்னா அந்த சதை வந்து மாட்டிக்கும். அப்போ இழுக்கும் போது சதையோட பிச்சுக்கும். சரியா? பிச்சிச்சுன்னா ரத்தம் வரும். நல்லா இப்படி கீழே இப்படி பிடிக்க சொல்லிட்டு நல்லா டைட் பண்ணி பிடிச்சிக்கோமா. வந்து இந்த த்ரெட்லயே வந்து இப்படி ஷேப் கொடுத்துக்கோங்க. இந்த ஷேப் அப்படியே வந்து நேரா அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு வரணும். நீங்க கொஞ்சம் எடுக்கக்கூடிய உங்களுக்கு வந்து இந்த எக்ஸஸா இருக்கக்கூடிய ஹேர் உங்களுக்கு தெரியும், அதை நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்ப இது இந்த லைன் வந்து நீ அப்படியே நேரா அப்படி கண்டினியூ பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே உனக்கு ஷேப் வந்துடும். சரியா? இது உள்ளார ரொம்ப குறைய வேண்டாம். ஒரு டீப்பா உங்களுக்கு கேக்குறாங்க அப்படின்னும் போது மட்டும் நீங்க குடஞ்சி எடுத்தீங்கன்னா அந்த இடத்துல ஷேப் நல்லா வரும். இல்லைன்னா அவங்களுக்கு நார்மலா அப்படியே எடுத்தீங்கன்னாவே போதும். நீ கொஞ்சம் அழுத்தி நல்லா அப்படி ப்ரெஷர் கொடுத்து எடுத்தீங்கன்னா தான் உனக்கு அழகா வருமே. அதே மாதிரி ரொம்ப லூஸு விட்டுக்காதீங்க. இப்படி லூஸா விட்டுட்டு அப்படியே ரொம்ப அப்படி போயிட்டு எடுக்கிற மாதிரி கரெக்டா அப்படி உங்களுக்கு கைக்குள்ள அடக்கமா வர அளவுக்கு இந்த த்ரெட்டை வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஓகேவா இருக்கும். சரியா?
இப்போ அவங்க கேட்ட மாதிரி ஷேப் வந்திருக்கா இல்லையான்றது அவங்க கிட்ட மிரர் கொடுத்து பார்க்க சொல்லலாம். சரியா? இது வரைக்கும் நம்ம எடுத்தது ஓகே. இப்போ வந்து இந்த சென்டர்ல ஹேர் வரும் இல்லையா, இந்த ஹேரையும் நம்ம ரிமூவ் பண்ணணும். அந்த ஹேருக்கு என்ன பண்ணணும்னா இப்படியே பின்னாடி ஒரு இப்போ பின்னாடி நின்றுட்டு இங்க இருக்கு பாருங்க, இது இப்படி எடுக்கணும். இன்ட்டு மாதிரி இந்த சைட்ல எடுக்கும்போது இப்படி எடுக்கணும். இப்போ முன்னாடி வந்துட்டு இங்க நின்றுட்டு இந்த இன்ட்டு இப்படி எடுக்கணும். அதே மாதிரி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு முடிய என்ன பண்ணக்கூடாது, அறுத்து விடக்கூடாது. நீ வேரோட எடுக்கும் போதுதான் உனக்கு வந்து ஒரு மந்த், ஒரு 1 மந்த் ஆச்சும் உங்களுக்கு அந்த ஹேர் க்ரோத் வந்து கரெக்டா இருக்கும். இல்லைன்னா அறுத்து விட்டுட்ட முடி வந்து எடுக்காம அப்படியே இழுத்து விட்ட அப்படின்னா, அறுத்துட்ட அப்படின்னா சீக்கிரமா ஒரு வாரத்துக்குள்ளேயே முடி அவங்களுக்கு வளர ஆரம்பிச்சிடும். நல்லா இப்படி டீப்பா பண்ணிடுங்க. இப்போ உங்களுக்கு இந்த எப்பவுமே நீங்க இந்த ஃபோர் ஹெட்ல இருக்க ஹேருமே நீங்க எடுத்தீங்கன்னா தான் இந்த ஹேர் வந்து உங்களுக்கு நல்லா பிரைட்டா தெரியும். ஐப்ரோஸ் பண்ணிருக்கிறது நல்லா பிரைட்டா தெரியும். அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா, கண்டிப்பா ஐப்ரோஸ் பண்ணா நம்மளுக்கு ஃபேஸ் வந்து பிரைட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு வந்து அப்படிதான், நான் கூட அப்படிதான். ஐப்ரோஸ் பண்ணா நம்மளோட ஃபேஸ் வந்து ஷேப் நல்லா இருக்குது, ஐப்ரோஸ் ஷேப் நல்லா கொடுத்துட்டோமே அவங்க முகமும் நல்லா இருக்கும். அதனால ஒரு ஐப்ரோஸ் எடுத்துட்டா அப்படின்னா தான் நம்ம பியூட்டிஷியனே சொல்ல முடியும். ஐப்ரோஸ்ல தான் எல்லாமே இருக்குது. நம்ம மேக்கப் கூட பார்த்து கூட நம்ம போட்டுடலாம். ஆனா ஐப்ரோஸ் வந்து நீங்களா பிராக்டிஸ், ஹேண்ட்ஸ் அண்ட் பிராக்டிஸ் பண்ணாம ஒரு ஐப்ரோஸ் நீங்க பண்ண முடியாது, நீங்க தான் பண்ணணும். சரியா? இப்போ அவங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருமா, இப்ப பாத்தீங்களா, இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம வந்து ஐப்ரோஸ் வந்து பர்ஃபெக்டா பண்ணிட்டோம். இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து அந்த இடம் எடுத்த இடம்லாம் கொஞ்சம் எரிச்சலா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப என்ன பண்ணணும், ஒரு ஜெல், ஆலிவேரா ஜெல்லு இல்ல மசாஜ் கிரீம் ஏதாச்சும் நீங்க லைட்டா நீங்க அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி லைட்டா இப்படி மசாஜ் பண்ணிட்டு இங்க வந்து ஒரு ப்ரெஷர் பாயிண்ட் இப்படி அழுத்தி விடணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஜெல் போடும்போது கொஞ்சம் சில்னஸா இருக்கும், அதனால பெயின் கொஞ்சம் ரிலீஸ் ஆன மாதிரி இருக்கும். சரியா? இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து ப்ராக்டிஸ் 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 எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு ஈஸியா வந்து ஐப்ரோஸ் வந்து பழக ஆரம்பிச்சிருவீங்க. சரியா? இதுக்கப்புறம் ஐப்ரோஸ் பண்ணுவீங்களா? சரி, பார்க்கலாம்.